இது வரைக்கும் இல்லாம திடீர்னு வெயிட் போட்டோமோ வெயிட் குறைச்சே தீரணுமே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஜிம்முக்கெல்லாம் போக போறீங்க. ஏன்னா செவ்வாய் உடல் வலிமையை காட்டக்கூடிய பிளான்ட்டும் போய் ராகுவோடு சேர்ந்திருக்கும் போது உடல் ரீதியான சில ஆஹ் அசௌகரியங்கள் லைட்டா எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வரலாம். நான் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு விதமா பிரிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டேன். நான் முதல்ல இப்ப இந்த பக்கம் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம பாசிட்டிவ் சைடு பாத்துக்கலாம். ஏன்னா ராசி பலன் அப்படின்றதே நீங்க சூப்பர், நீங்க ஃபென்டாஸ்டிக், நீங்க வாவ் அப்படி எனக்கு தெரியும், நீங்க சூப்பர் தான், மேல இருக்கிற மீனாட்சிக்கும் தெரியும். பட் ராசி பலன் என்பது ஒரு கைடு மாதிரி, ஒரு கைடன்ஸ் இல்லையா? இந்த மாதிரி அதெல்லாம் நடக்க போது இல்லை கொஞ்சம் கவனமா இருக்காங்க, இது மாதிரி நீங்க இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டுதல் தான், ஒரு சின்ன மேப் ரூட் தான். அதுபடி பார்த்தோம்னா இந்த தடவை மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராகுவுடைய பொசிஷனை பொறுத்து இந்த தடவை உடல் ரீதியான சில அசௌகரியங்களும் நடக்கலாம், சில பேருக்கு உடல் ரீதியான சில டிரான்ஸ்ஃபர்மேஷனும் நடக்கலாம். First point. Second point, நிறைய பேருக்கு டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகளை இந்த தடவை உருவாக்கி கொடுக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஃபாரின் டிராவல் பண்ணுவீங்க. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியோட பொசிஷனும் சரி, ஆல்மோஸ்ட் பதினோராம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு, இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை, இதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும்போது ராசிநாதன் பதினொன்றில் அமர்ந்ததோடு ஒரு மிகப்பெரிய உச்சம் எதுவுமே கிடையாது. நானே சொல்லியிருக்கேன், பதினொன்றாம் இடத்தில் ராசிநாதன் இருந்தாலே ஒரு மிகப்பெரிய வலிமை. பட் ராகுவோட சேர்ந்திருக்காரு, ரைட்டா தப்பா அப்படின்னா ராகு செவ்வாயோட சேரும்போது ஓரளவுக்கு கெடுதலை கொடுப்பாருன்னா கூட மேஷராசிக்காரர்களுக்கு அங்க சமம் அப்படின்ற பீரியட்ல வரும்போது ஒன்றும் நெகட்டிவான பாயிண்ட் கிடைக்க போறது இல்லை. ஸோ நம்ம கவலைப்பட்டுக்க வேணாம், ஜாலியா இருந்துக்கலாம். கிளியர்? ஃபைன்.